அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணனை வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்டாயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரசன்ன ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசி. அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, மறுமணம் அப்படிங்கிறது சந்தோஷமா துக்கமா, மறுமணத்தோட வெற்றி என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். மறுமணத்தை ஊக்குவிக்கிறது நம்ம ஜாதகத்துடைய இந்த பதிவோட நோக்கம் இல்லை. மறுமணத்தினால யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கா, யாரெல்லாம் துக்கமா இருக்காங்க அப்படிங்கிறதுல துக்கமா இருக்கவங்களை பத்தியான விரிவான ஒரு இதை பார்ப்போம். இந்த இடத்துல மறுமணத்தை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது 4ம் 11ம். இந்த 4ம் 11ம் மறுமணத்துக்கான பாவம். 4ஆம் பாவங்கிறது பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கக்கூடியது. 11ஆம் பாவங்கிறது ஜாதகரா இல்லை ஜாதகியா விரும்பி மறுமணம் செய்துக்கிறது. இந்த ரெண்டும் தான். இதுல நம்பி மோசம் போறதுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா பாதகாதிபதி. இதுவும் ஒரு மறுமணத்தை தூண்டுது. அப்ப ஒரு பாதகாதிபதி லக்கணத்துல இருந்தாலும் லக்கணத்தை பார்த்தாலும், பாதகாதிபதி 7ல இருந்தாலும் 7ஐ பார்த்தாலும் அவருக்கு மறுமண யோகத்தை விரக்தியில ஏற்படுத்து, சந்தோஷத்துல ஏற்படுத்தலை. முதல் திருமணம் தோத்து போச்சு, இல்லை முதல் திருமணம் காயமாயிடுச்சுன்னு சொல்லி அவர் மறுமணத்தை நோக்கி ஒரு பயணத்தை அவர் பண்றார். ஸோ அது ஒரு அப்போ உதாரணமா இப்போ எடுத்துக்கிறோம், ஒரு கும்பலக்கணம் எடுத்துக்கிறோம். கும்பலக்கணத்துக்கு பாதகாதிபதி சுக்கிரன். ஆனா அவர் 4க்கும் 9க்கும் கூடியவர். மறுமணத்தை தரக்கூடிய முக்கியமான யோகம் சுக்கிரனுக்கு உண்டு. அவர் லக்கணத்துல உட்கார்ந்து இருக்கும்போது அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதினு விரிவாக பேசக்கூடிய சுக்கிரனை பாதகாதிபதியா இருக்கனால அவங்களுக்கு மறுமணம் கொண்டு ஏற்படுது. அதனால காயங்களும் சமமா இருக்கு. இது ஆண் ஜாதகமா இருந்தா காயத்தோட அளவு குறைவா இருக்கு, பெண் ஜாதகமா இருந்தா காயத்தோட அளவு ரொம்ப அதிகமா இருக்கு. அதே ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிடுவோம். பெண் ஜாதகத்துக்கு ஒரு சிம்மலக்கணம் எடுத்துக்கிடுவோம். 4க்கு 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதியா இருக்காரு. அவர் லக்கணத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் அதிபதிங்கிற இடத்துல ஒரு மறுமணத்தை தூண்டக்கூடிய தன்மையில இருக்காரு. 9ஆம் அதிபதிங்கிற வரையில ஒரு மதிப்பு தரக்கூடிய அதிகாரத்துல இருக்கிறார். ஆனா பாதகாதிபதியா இருக்கார்.
இங்க என்ன ஆயிடுதுன்னா இது ஒரு நம்பி மோசம் போகக்கூடிய கிரகம் எப்ப கொடுக்கும். அந்த திருமண உறவுட்டு அவர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், அந்த லக்கணத்துக்கு செவ்வாய் யோகாதிபதி எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், பொருளாதாரத்தை தரக்கூடிய அந்த கிரகம் திருமண உறவில் கசப்பை தராமல் போவதில்லை. இது ஆண் ஜாதகமா இருந்தா 70% பாதிப்பு கொடுக்குது, பெண் ஜாதகமா இருந்தா 30% பாதிப்பு கொடுக்குது. இந்த 30% அந்த பெண் என்ன ஆயிடுறாங்கன்னா வெறுத்து போய் வேற வாழ்க்கைக்கு போயிடலாங்கிற அளவுக்கு ஆயிடுறாங்க. சரி, அவங்க மறுமணம் பண்ணிக்கலாமான்னா இந்த காயம் அங்கேயும் தொடரும். பாதகாதிபதி லக்கணத்திலேயோ ஏழு இருந்தாருன்னா ஒரு திருமணத்திலும் தப்பிச்சு போய் இன்னொரு மணத்துல ஜெயிச்சிட முடியாது. அது சட்டி சுடுதுன்னு சொல்லி எண்ணக்குள்ள விழுந்த கதையா இருக்கு. இது சுடுதுன்னு அங்க போய் மாற்றுற மாதிரி இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கூடிய வரைக்கும் இந்த கிரகமைப்புக்கு பொருந்துற மாதிரியான கிரகமைப்புல பார்த்து திருமணம் செய்திருப்போம்னா அந்த முதல் திருமணத்தோட தகுதியான காலத்தை வாழ்ந்துடலாம். இது எப்ப சார் வேலை செய்யுது அப்படின்னா, இந்த பாதகாதிபதி லக்கணத்துல இருக்கும்போதோ இல்லை லக்கணத்துல பார்க்கும்போதோ இல்லை ஏழில் இருக்கும்போது ஏழை பார்க்கும்போது இருக்கக்கூடிய கிரகமைப்புல கோச்சாரத்துல அங்க ragukethu வரும்போது தான் வேகமா வேலை செய்யும். இது அடுத்த கட்டத்துக்கு எப்ப அழைச்சிட்டு போகுது அப்படின்னா, அவமானத்தை தரக்கூடிய பாவமான எட்டாம் அதிபதி சம்பந்தம் போடும்போது அவமானம் ஏற்படுது. அந்த அவமானத்தை தாங்க முடியாம ஒரு திருமணத்தை விட்டு விலகுறாங்க. அந்த சமயத்தில் ஆறுதலா இருக்கிற நபர்கிட்ட அந்த பாதகாதிபதி கூட்டிக் கொண்டு ஒப்படைக்கிறார். அவர்களை வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுகிறார். ஆனால் அது தரமான வாழ்க்கை துணையை தருவதில்லை. இது ரொம்ப முக்கியம். அப்போ மறுமணத்துக்கு யோகமே இல்லையான்னாக்கா 11ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி தனிப்பட்ட முறையில் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா அதுல பாதகம் இல்லாத 11ஆம் அதிபதியா இருந்தா அந்த மறு திருமணம் சந்தோஷத்தை தருகிறது. அதுல மாற்று கருத்து கிடையாது. உதாரணமான ஒரு தனுசு லக்னம் 11ஆம் அதிபதி சுக்கிரனா இருந்து திருமணத்தை கொடுத்தாருன்னா, மறு திருமணத்தை கொடுத்தாருன்னா கண்டிப்பா சந்தோஷம் இருக்கும். அதே கடகலக்கணமான சுக்கிரன் 11ஆம் அதிபதி கொடுத்தாருன்னா கண்டிப்பா அந்த மறு திருமணம் சந்தோஷத்தை தராது. ஏன் அப்படின்னா கடகலக்கன்ற சுக்கிரன் பாதகாதிபதி ஏறுறாரு, அதனால ஒரு வலியை கொடுத்துடுறாரு. தனுசு லக்கணத்துக்கு அவர் 6க்கும் 11 கூட இருக்கிறதுனால மறுமணத்தை தொந்தரவு செய்வதில்லை. எப்பவுமே 6ஆம் அதிபதி மறுமணம் செய்யக்கூடிய நபரை தொந்தரவு பண்றல, கூடுதலா உழைக்க வைக்கிறது, கூடுதலா இன்னும் நல்ல வசதியா இருக்கிறதுக்கான உதவி செய்யுது. 6ஆம் அதிபதி முதல் திருமணத்தை பாதிக்கிற அளவுக்கு மறு திருமணத்தை பாதிக்கிறது. இப்போ மறு திருமணத்தை பாதிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னா பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்திருக்கக்கூடிய வீடு எதுவோ அதுதான் கடுமையா பாதிக்கும். 10ஆம் அதிபதி எந்த திருமணம் வந்தாலும் பாதிக்கிறார். ஸோ மறு திருமணத்துல மிகப்பெரிய காயத்தை தரக்கூடிய வீட்டு அதிபதி யாருன்னா பாதகாதிபதி. அவர் 1 7ஓட சம்பந்தப்படும் போது மறு திருமணத்திலையும் காயம் ஏற்படுதுன்னு மாற்று கருத்து கிடையாது. நம்ம gkastro சார்பாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, ஒரு விதியை எடுத்து அந்த விதியுடைய பல்வேறு கோணங்களை இப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றோம். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும், ஒரு எளிமையான புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகங்களோட ஒப்பிட்டு பாருங்க, அது சிறப்பாக இருக்கும். இந்த ராசி கட்டத்துல மட்டும் சொன்னா பத்தாது. ஏன் அப்படின்னா, ஒரு கடகலக்கன்றுக்கு சுக்கிரன் 11ஆம் அதிபதி, அவர் ஒரு 30 நாள் அந்த இடத்துல இருப்பார், ஒரு வீட்டுல இருப்பார். ஒரு மேசலக்கன்றுக்கு 11ஆம் சனி, அவர் 30 மாசம் இருப்பார். அப்ப எல்லாருக்குமே அந்த வாழ்க்கை கிடைச்சிருந்தாங்கன்னா அதோட டிவிஷனை நம்ம திருமண உறவை மட்டுமே சுட்டி காட்டக்கூடிய நவாம்சத்துலையும் போய் பார்க்கணும். அப்பதான் அது குவாலிட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு வேலையை அந்த 9 பாதத்துல எதுல இருக்கோ அதை அழகா தூக்கொண்டு தவறு, இது தப்பு, இது சரின்னு எடுத்துக்காட்டும். இப்ப நவாம்சத்துல அந்த பாதகாதிபதியுடைய பலத்தை அறிஞ்சு அந்த நவாம்சத்துலையும் பாதகாதிபதி 1 7 தொடர்பு இருக்கும் போதுதான் அது ரொம்ப பெரிய காயத்தை கொடுத்துரும். அதனால ராசி கட்டத்தோட ஒரு கேள்வி நிறுத்தாம நம்ம வர்க்கச்சீட்டு நவாம்சத்துலையும் போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற வச்சிடலாம். இது சம்பந்தமான வகுப்பை நம்ம ஆகஸ்ட் 23, 24 2 நாள் சென்னையில் நேரடி வகுப்பாக பண்ணுறோம், விரிவாகவும் பண்ணுறோம். ஸோ படிக்கணும் விருப்பம் இருக்குன்னு கீழே இருக்க நம்பருக்கு வந்து பதிவிச்சுக்கலாம். நம்ம gkastro சார்பாக எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஜோதிட பாடத்திட்டங்களை எளிமைப்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு வடிவமைப்பில் கட்டமைப்பு வச்சுருக்கோம். அது எப்படி இருக்கும்னா, ஜோதிடம் படிப்பதற்கு முன் படித்ததற்கு பின் நம்முடைய மனநிலை, பழக்க வழக்கம் எல்லாம் எப்படி மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பேட்டர்ன்ல வச்சுருக்கோம். படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து முன்பதிவு செய்யலாம். வரப்போகிற ஆகஸ்ட் 10 அன்னைக்கு மாலையில ஆன்லைன் நடக்க காத்திருக்கிறது. அனைவரும் வருக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த பகலையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை.